இது ஓப்பன் பண்ணு. தயிர் சாதம் கீழே வச்சிடலாமா?
இல்ல இல்ல இப்ப எடுத்து வைக்கலாம்.
அதை எடுத்து கீழே
மண்ணு மண்ணு
மூடியாக இருக்கட்டும்ன்றீங்களா?
ஸ்டார்டிங் இருக்கு ஓப்பன்.
கொஞ்சமாக திறந்து கொடுக்கலாமா? இல்லை காலி ஆகிடும், கடை கடைன்னு காலி ஆகிடும்.
பாதி ஓப்பன்ல வச்சு ஏன்னா இந்த பக்கம் அப்படியே வச்சு ஏன்னா ஜஸ்ட் மண்ணெல்லாம் போகும்.
ஆ ஆ ஆ எப்படி ஓப்பன் பண்ணுங்க? இங்கே பிளேட்டை வச்சு கொடுத்துருங்க. ஆ ரைட். ஆ பாதி ஆஃப் ஆஃப் டஸ்ட் ஆகாது. ஆ ரைட். கரண்டி எங்கே? இது கரண்டி,
இதுக்கு இருக்கு,
இது கரண்டி,
அதுக்கு இருக்கு, அதுக்கு உள்ள வந்துச்சா?
இல்ல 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 இல்ல
கரண்டி காணுமே.
இல்ல உள்ள எல்லாம் இல்ல, கரண்டே இல்ல.
கரண்டி எதனா ஒன்று வாங்கிடலாமா? இல்லைன்னா
கொண்டாங்க.
அமாவாசை அன்னதானம் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஆ பிளேட்டு கொடுங்க ஜி, பிளேட்டு கொடுங்க. ஆ
வச்சார் அவரு வச்சாரு.
இங்கே வாங்க.
கரண்டி கரண்டி உள்ள வச்சார் அவரு.
கரண்டி கேட்டேன்ல, நீங்கள் இல்லை பாருங்க. கரண்டி உள்ளே எப்படி போச்சு தெரியலையே.
உள்ள போயிட்டு இருக்கலாம்.
உள்ள போன இருங்க இருங்க, எடுங்க சொல்றேன்.
இல்லை ஒரு பிளேட் எடுத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல கரண்டி இருக்கு உள்ள.
எடு எடுங்க, இருங்க.
என் எதிரில் தான் வச்சார் அவர்.
தயிர் சாப்பிடலையா?
இல்ல ஓரமா பாருங்க. இல்ல
இதா இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கா?
அடியில போயிடுச்சு. இதா இருக்கு. கைதான் போடும்.
இல்லை கை போட்டு எடுத்துருங்க, கை அலம்பிக்கலாம். எங்கே சூடாக இருக்கா? ஆ
அவ்வளவுதான். இருங்க இருங்க, ஒரு கையா இருக்கு.
பொரியல் அங்கே. இது அப்படியே மேலே வச்சுடுங்க, கொஞ்சம் திறந்துட்டு இங்கே இங்கே வச்சுடுங்க.
அவ்வளவுதான். இங்க இங்க பாதி திறந்துட்டு அப்படியே வச்சுக்கோ.
எடுத்துடலாமா? ஆ கொடுங்க அப்படியே. அந்த பக்கம் பிளேட் வாங்கிட்டு வாங்க, அந்த பக்கம் போய் வாங்கிட்டு வாங்க. ஓம் நமச்சிவாய நமச்சிவாய சொல்லி கொடுங்க. ஓம் நமச்சிவாய. கொஞ்சம் கொஞ்சம் பொரியல் வைங்க. ஆ கொஞ்சம் கொஞ்சம் வைங்க, ஏன்னா நிறைய சாதம் இருக்குது. இந்த பக்கம் ஏம்பா இங்கே கொடுப்பா கொஞ்சம். ஆ ஓகே ஓகே. சாப்பிட்டு வாங்கிக்கிங்க, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. அம்மா கொடுங்கம்மா.
அந்த இது இந்த ட டஸ்ட்பின் எதுனா கொஞ்சம் டஸ்ட்பின் இந்த இடத்து அப்புறம் க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம்.
கேட்கணும். எனக்கு ஐடியா இல்லை, எனக்கு ஐடியா இல்லை.
ஆ கொஞ்சம் கேளுங்க, அப்படி கேளுங்களேன் கொஞ்சம். வாட்ச் வாட்சிங் டஸ்ட்பின் என்ன பிளேட்லாம் அப்படி அப்படியே தூக்கி போடக்கூடாது. ஆ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சென்னைப்பா, சென்னை.
ஏன்னா கவர் இருக்குங்களா? பெரிய கவர், பெரிய கவர்.
ஆ டஸ்ட்பின் அங்கே அவர்கிட்ட வாட்ச்மேன் அது இருக்கா, அவர்கிட்ட கேளுங்க. அங்கே இருக்கும் ஏதாவது டஸ்ட்பின் வாங்க. டஸ்ட்பின் டஸ்ட்பின் இருக்கிற ஏக்கு ஏக் ஆவு வாங்க கொடுங்க சாப்பாடு. அம்மா சாப்பாடு வாங்கிக்குமா, சாப்பாடு ஃபுட்டு ஃபுட்டு சாப்பாடு வாங்கி. ஆ சாப்பாடு வாங்கிக்கோங்க, சாப்பாடு வாங்கிக்குமா. ஆ அந்த அந்த பக்கம் போயிட்டு கொடுங்க, அந்த பக்கம் போயிட்டு கொடுங்க. வாப்பா வாப்பா வாங்கிக்கப்பா.
அம்மா காம்ப்ளெக்ஸ் போகிறோம்.
வாங்க, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சாலையோர மக்களுக்கு அன்னதானம் ஏழாவது வருடமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு பிளேட்டு கொடுங்க, ஒரு ஒரு பிளேட் சூடா வாங்கிக்கிட்டீங்களா?
இது பேக் வாங்கிட்டு வர பாருங்க.
ஆ
கேரி பேக் பெருசு இருந்தால் டஸ்ட்பின் யூஸ் பண்ணிக்கலாம்.
டஸ்ட்பின்னுக்கு வந்து சொல்லியிருக்கு செக்யூரிட்டி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன்.
சொல்றீங்களா? சரி.
இல்லை, எத்தனை வர போயிருக்காரு?
ஒரு பாக்ஸ் ஒன்று, ஆ ஒன்று எடுத்துகிட்டு வர சொன்னேன்.
எத்தனை வர போயிருக்காரு?
டஸ்ட்பின் ஒன்று எடுத்துகிட்டு வந்து போதும். வாங்க வாங்க, சாப்பாடு வாங்கிக்கிங்க. வாங்க சாப்பாடு வாங்கிட்டு போங்க.
இது சாப்பிட்டு போனா வருமா நின்னு.
சாப்பிட்டு கூட வாங்கிக்கிங்க, சாப்பிட்டு கூட வாங்கிக்கிங்க. வாங்க வாங்க. அப்படியா? சாப்பிட்டு பிளேட்டை கொடுங்க. ஆ பிளேட்டு கொடுங்க ஐயா, பிளேட்டு பிளேட்டு கொடுங்க. ஒரு ஒரு பிளேட்டு ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு பிளேட்டு கொடுங்க. சாப்பாடு வாங்கிக்கிங்க, சாப்பாடு வாங்கிட்டு போங்க.
ஆ தயிர் சாதம் வாங்கிக்கிங்க. தண்ணி கொஞ்சம் கொட்டி வைக்கணும். யாரும் தண்ணி கொட்டி வச்சு தண்ணி வாட்டர் எங்கே இருக்குது? பனி சாப்பாடு வாங்கிக்கிங்க. சாப்பாடு சாப்பாடு வாங்கிக்கப்பா.
தண்ணி இருக்கா?
ஆ தண்ணி இருக்குது, தண்ணி இருக்குது. ஆ
அது வேணா வெளியே இருக்கட்டும்.
வெளியே வெளில ஆ வெளில போட்டுருங்க. அந்த தண்ணி கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க, ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க தண்ணி.
அண்ணா கோவிந்தசாமி அதோ இருக்கு, வேணாம் கொடுத்துடலாம்.
ஆ டஸ்ட்பின் வந்துச்சு. ஆ thank you. ஏ சாவு வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஆ பிளேட்டு கொடுங்க, பிளேட்டு கொடுங்க. சாப்பாடு வாங்கிக்கோமா. சாப்பாடு சாப்பாடு வாங்கிக்கோங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம். அங்கே பிளேட்டு வாங்கிக்கோங்க. வாங்க வாங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சாப்பிட்டு வாங்கிக்கிங்கண்ணா, சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. தயிர் சாதம் பா. சாப்பாடு வேணா வாங்கிக்கிங்க. சாப்பாடு வாங்கிப்போ. ஆ சரி, சாப்பாடு வாங்கிக்கிங்கம்மா. வா வா சாப்பிட்டு போம்பா.
ஆனா ஓரமா போடுப்பா.
வண்டி ஓரமாக நிற்கணும்ல, டிராஃபிக் ஆகக்கூடாது. உள்ளே நிறுத்திங்க. எடுக்கிறீங்களா? மேலே கை மறைக்குதா? கண்ணு இந்த இங்கே.
ஏவான் நீ தான் ஆக்சுவல் நாள் வாங்க.
ஆ வாங்க,
எடுங்க எடுங்க எடுங்க.
இந்தாங்க எடுங்க. மேலே கை மறைக்காது கேமரா.
தயிர் சாதம்.
அப்பளம் காலியா? சுப்பிரமணி அண்ணா.
மாற்றி மாற்றி வாங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். அன்னதான சேவையில் பங்கு கொண்ட அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாங்கிக்க, தயிர் சாதம் போடுப்பா. சாப்பிட்டு வேணும்னா வாங்கிக்கோங்க. ரொம்ப டிராஃபிக் பண்ணாதீங்க, ஓரமாக நிறுத்திட்டு வாங்க வண்டியெல்லாம்.
எந்த பக்கம் எங்க போயிட்டு வரீங்க? அப்படி போய் நில்லுங்க. காலை கொடுங்க.
வாங்க வாங்க. தயிர் சாதம் வாங்கிக்குமா? பவன்ஜி கூப்பிட்றாரு பாருங்க, பவன் கூப்பிட்றாரு பாருங்க. போதுமா சாப்பாடு? போதுமாப்பா? நல்லா இருந்ததா?
சூப்பராக இருக்குது சார்.
ஆ ரைட், மகிழ்ச்சி. வாங்க சாப்பிட்டு போங்க, வாங்க. ஓரமாக வண்டி நிறுத்திட்டு வாங்க.
நான் வாங்கிக்கிறேன்.
சார், இந்த சாம்பார் சாதம் எவ்வளோக்கு வாங்குறீங்க? கிலோ?
தெரியல, நானும் பைசாலாம் கொடுக்கல, அப்புறமா.
இல்லை, எவ்வளோ? ஏன்னா நம்ம ஆள் டெய்லி கொடுக்குறான்ல, முந்நூற்றி ஐம்பதுல நம்ம வாங்குறோம்.
ஆ அப்படியா? அதான் இருக்கும், எனக்கு தெரியல. நான் எதுவுமே பேசலை.
அங்கே ஜாஸ்தி இருக்கும்.
பௌர்ணமி போட்டேன், அப்போ இப்போ போட்டேன். எவ்வளோ கேட்குறாங்க, நான் ஃபுல் கேப் பண்ணிட்டு வந்துடுவேன் நான்.
கேளுங்க, கம்மியாக இருந்தால் நான் சொல்கிறேன்.
ரைட்.
அங்கே வாங்கி
நம்ம அமாவாசை பௌர்ணமி டூ டேஸ் மந்த்லி.
டிஃபன்
வாங்க வாங்க, நமஸ்காரம். வாங்க. சிவமே தவம் தவமே சிவம், அகிலம் காக்கும் அரு உண்ணாமலையார் அருளுடன். ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. வாங்கள். சென்னையில் சென்னையில் இன்று அன்னதானம். சென்னை கெல்லிஸ் அருகே வந்து வாங்கி கொள்ளுங்கள். அம்மா போதுமா சாப்பாடு சாப்பிட்டியா?
வீட்டுக்கு கொஞ்சம் வச்சுட்டு வாங்கிக்கிறேன்.
ஆ வாங்கிட்டியா?
வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கிக்கிறேன்.
வீட்டுக்கு வாங்கிட்டியா?
வாங்குறேன்.
வாங்கினியா? நீ முன்னாடி தான் பார்த்துனேன்.
கொஞ்சம் ஜப்பான் வாங்கி சாப்பிட்டு.
ஆ போதும். ஆ அவ்வளோதான். அந்த பக்கம் போய் வாங்கிக்கிங்க. அம்மா வாங்க, ஓரமாக நிறுத்தி வாங்க. ஐயா ஓரமாக வண்டி நிறுத்திட்டு
அண்ணா கொஞ்சம் ஓரமாக வைண்ணா.
அப்படி நிறுத்திக்கிங்க ஓரமாக. ஆமாம், டிராஃபிக் ஆகக்கூடாது. டம்ளர் டம்ளர் இருக்கு பாருங்க, டம்ளர் தண்ணி கொடுங்க. டம்ளரில் தண்ணி பிடிச்சி வைங்க. டம்ளரை வாங்கி வச்சிருங்க அங்கே.
Twenty five.
இந்த வந்து ஆ இந்த மாதிரி இவங்க ரெண்டாவது மூணாவது வாட்டி வாங்குறாங்க, மூணாவது வாட்டி வாங்குறாங்க இவங்க. எடுத்து வாங்க சீக்கிரம் போயிட்டு. ஆ வாங்கிக்கம்மா வாங்கிக்கம்மா. ரொம்ப thanks வந்ததுக்கு, ரொம்ப நன்றி. எல்லாம் வேறு பகவான்.
சாப்பிட்டு வாங்கிக்கம்மா, தண்ணியெலாம் இருக்குது, சாப்பிட்டு வாங்கிக்கோ. தயிர் சாதம் வாங்கிக்கோ. ஆ பொரியல் போட்டாச்சு போதும் அம்மா.
அடியில புளி நல்ல அடி நல்ல புளி.
தயிர் ஆ சாப்பிட்டு வாங்கிக்கிங்க, ஓரமாக உட்காந்து சாப்பிட்டு வாங்கிக்கிங்க. இம்பா டஸ்ட்பின் அங்கே இருக்குது பாருங்க. போதுமா? சாப்பாடு வேணா இன்னும் வாங்கிக்கிங்க, அதிலே வாங்கிக்க, அதே பிளேட்டில் வாங்கிக்கிங்க. வெக்கப்படக்கூடாது சாப்பாட்டுக்கு. சாப்பாடு வாங்கிக்கிங்க. ஆமாம், தயிர் சாதம், தயிர் சாதம் வாங்கிக்கிங்க. ஆ சாப்பிடுங்க, சாப்பிட்டு தானே கொடுக்குறோம். ம் சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிங்க. ஆ ரைட். இந்தப்பா எனக்கு கூட கொஞ்சம் தண்ணி கொடுப்பா. ஆமாம் ஆ போதும் போதும் போதும். பிளேட்டு கொடுங்க. யார் பிளேட்டு எடுத்து கொடுங்களா? பிளேட்டு கொடுக்க ஆள் இல்லை பாருங்க. பிளேட்டு அம்மா, பிளேட்டு கொடுங்கம்மா எடுத்து. சாப்பிட்டாச்சா? சாப்பாடு நல்லா இருந்தா? ஆ ரைட்.
சார் பார்சல் தருவீங்களா?
ஆ
பார்சல் தருவீங்களா?
வாங்கிட்டு போங்க, பிளேட்டில் வாங்கிட்டு போங்க. பிளேட்டில் தான் கொடுப்போம். கப்பு இருந்தால் எடுத்து வாங்கிட்டு போங்க. அம்மா இன்னொரு பிளேட்டில் வாங்கிக்கிங்கம்மா, இன்னொரு பிளேட்டில் வாங்கிக்கிங்க. நிறைய இருக்குது சாப்பாடு, போய் வாங்கிக்க தம்பி.
சாப்பிட்டுட்டு வாங்க, சாப்பிட்டுட்டு வாங்க.
போ. நல்லா இருக்கா
நல்லா இருக்கு.
சாப்பாடு? வேணா இன்னும் வாங்கிக்கிங்க சாப்பிட்டேன். வாங்க வாங்க, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கனிவோடு பேசுங்க சாமி. அப்படியா? கனிவோடு தான் பேசுகிறேன், கனிவோடு தான் பேசுகிறேன். என்ன கனிவு இல்லையா? டிராஃபிக் ஆகிட்ட போகுது, பார்த்துட்டு ஓரமாக நிறுத்துவாங்க. வயிறார சாப்பிடும் குழந்தைகள். ஆமாம் கண்டிப்பா. சாப்பாடு கொடுங்க. பிளேட்டு இருக்கு பாருங்க, அங்கே பிளேட்டு கொடுக்குன்னா கொடுங்க. ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க. ரெண்டு நாலு கூட வாங்கிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டு. ஓ இந்த பக்கம் காமிச்சிக்கணா. ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள்.
அந்த தண்ணி இருக்கு அங்கே, கை கழுவிக்கிங்க போய் தண்ணி இருக்கு அங்கே. சாப்பிட்டு வாங்கிக்கிங்க, சாப்பாடு வாங்கிக்கிங்க. ஆ இங்கே தண்ணி பிடிக்கல, தண்ணி பிடிச்சி வைக்க சொல்லுங்க. ஆ வண்டியில் வச்சிடுங்க, வண்டியில். பா சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்க, ரெண்டு கையில் வச்சு எப்படி சாப்பிடுவீங்க? தண்ணி பிடிச்சி வைங்க, தண்ணி பிடிச்சி வைங்க. டம்ளரில் தண்ணி இல்லை பாருங்க, கேனில் தண்ணி பிடிச்சி வைங்க. பதினாறாவது லைக்கா, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. பா சாப்பாடு வாங்கிக்கப்பா. டம்ளர்லாம் வாங்கி வைங்க ரிட்டர்னு. பா டம்ளர் அங்கேருந்து
தண்ணிலையா கொஞ்சமா சொன்னாங்க.
ஜி, டம்ளர் அங்கே வச்சுட்டாங்க பாருங்க, ரெண்டு டம்ளர் அங்கே இருக்கு.
அங்க விட வேகமா போய் சரியான இடம் நீங்க சூஸ் பண்ண சரியான இடம்.
நல்லா இருக்குல்லையா இடம்? ஆ
நான் கூட என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸ் இடம்.
அப்படியா? சாப்பிடுங்க, நீங்கள் வாங்கிக்கிங்களா?
சரி இருக்கு, ஒன்றும் பிரச்சனை. நம்ம வீடு இந்த பக்கம் அஞ்சு நிமிஷம். நான் கிளம்பட்டுமா?
ஆமாம், ரொம்ப சந்தோஷம்.
நான் நன்றி. நான் சந்தோஷம் நீ சொல்லும் போது எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் இறைவன் கொடுத்த வாய்ப்பு.
ஏன்னா இப்ப யாருமே சொல்றது இல்லை, இப்ப சந்தோஷமே இல்லை எல்லா ஃபேமிலியிலும். சரி வரட்டுமா?
ரொம்ப சந்தோஷம்.
ने फोन किया कि नीचे आए हुए हैं, तभी मैं नीचे आया।
வாங்கிக்கிங்க வாங்கிங்க, சாம்பார் சாதம் வாங்கிக்கிங்க அங்கே எல்லாம். வாப்பா வாப்பா, ஓரம் இப்படியே நிறுத்திக்க வா. சாப்பாடு வாங்கிக்கப்பா, சாப்பாடு வாங்கி. ஐயா சென்னை, சென்னை முத்துக்குமார், சென்னையில். பிளேட்டு கொடுங்க, பிளேட்டு பவன்ஜி பிளேட்டு கொடுங்க. இது நம்ம வண்டி.
எல்லாம் பகவான். டம்ளர் அங்கே வச்சுட்டேன். டம்ளர் தண்ணி இருக்கா? ரெண்டு டம்ளர் இருக்கு அதில். இருங்க
ரெண்டு தானா? ஓ சாரி.
கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தா பவஞ்சி, டம்ளரில் தண்ணி பிடிச்சி வச்சுருங்க. ஆமாம், எல்லோரும் தண்ணி இருக்கட்டும். வாங்கிக்கோங்க, வாங்கிக்க. தண்ணி இருக்க எடுத்துங்க. வாங்கிக்கப்பா, வாங்கிக்கப்பா. சாப்பாடு கொடுங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்குதா? ஆறு. நம்ம ஏழு வருஷமாக பண்ணுறோம் சாலையோர மக்களுக்கு அன்னதானம். சாப்பிட்டியாம்மா? இது சா தயிர் சாதம் இருக்க, தயிர் சாதம் இருக்குமா?
போயிட்டாங்க.
சரி.
போன வாரத்துல
ஆ, எடுத்து கீழே வச்சுடுங்க. பிளேட்டை எடுத்து அதை எடுத்து கீழே வச்சுடுங்க. ஐயா, அது பொரியல் கப்பு எடுத்து அது உள்ளே போட்டுருங்க. தண்ணி கொடுங்க. தண்ணி தண்ணி பிடிச்சி வைங்க கேனில். வா, இப்படி வந்துடுங்க, ஓரமாக எடுத்துருங்க. ஆ,
சைவமா?
சாப்பாடு வேணா வாங்கிக்கிங்க, சாப்பாடு வாங்கிக்கிங்க, அதே பிளேட்லேயே வாங்கிக்கிங்க. சாப்பாடு கொடுத்துருப்பா எல்லாருக்கும்.